அனைவருக்கும் இனிய வணக்கம். வெல்க தமிழ். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பே அகிலத்தை ஆளும், அன்பே கடவுள். அப்பேற்பட்ட அன்பு ஒவ்வொரு உயிரிடமும் பிறந்தது முதல் தாய் தாயிடமிருந்து கிடைக்கிறது. தாயன்பிற்கு ஈடிணை ஏதுமில்லை. அந்த தாயானவள் தனது குழந்தையை பத்து மாதம் கருவில் சுமந்து இந்த பூமியில் உதித்த நாள் முதல் இறுதி வரை அந்த தாய் தன்னுடைய குழந்தைகளிடம் அன்பு பாராட்டி வருகிறாள். தன்னுடைய குடும்பம் நன்கு செல்வ வளத்துடன் இருக்க வேண்டி மகனானவன் அயல்நாட்டுக்கு வேலைக்காக செல்கிறான். அந்த மகனை பிரிந்த தாய் தன்னுடைய மகனின் நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவன் நினைவை போற்றும் வகையில் ஒரு பாடல் பாடுகிறாள். இதோ உங்களுக்காக அந்த தாயின் ஏக்கப்பாடல்.
கண்ணே கருமணியே கவி பாடும் ஓவியமே, கண்ணே கருமணியே கவி பாடும் ஓவியமே, கருவினில் நான் சுமந்த அழகு காவியமே, கருவினில் நான் சுமந்த அழகு காவியமே, மடியில் உனையேந்தி மகிழ்ந்திருந்த காலமெல்லாம், மடியில் உனையேந்தி மகிழ்ந்திருந்த காலமெல்லாம் நினைத்தால் இனிக்குதடா நெஞ்சம் உருகுதடா, நினைத்தால் இனிக்குதடா நெஞ்சம் உருகுதடா. ஆராரோ ஆரி ஆராரோ ஆராரோ ஆரீராரோ. நிலவை நான் காட்டி உனக்கு அமுதூட்ட விண்மீன் கூட்டம் வந்து உன்னை ரசிக்குதடா. விரலை நீ பிடித்து நடந்து பழகையிலே உனது கால் தடங்கள் ஓவியமானதடா. வளர்ந்து சிறகடித்து பொருள் தேட போனவனே, வளர்ந்து சிறகடித்து பொருள் தேட போனவனே, வசந்தத்தை உருவாக்க என்னை விட்டு சென்றவனே, வசந்தத்தை உருவாக்க என்னை விட்டு சென்றவனே, அன்னை இங்கு காத்திருக்க அன்பு மனம் தவிக்குதடா. அன்னை இங்கு காத்திருக்க அன்பு மனம் தவிக்குதடா. நீ இருக்கும் திசையினையே தினம் தினம் பார்க்குதடா. நீ இருக்கும் திசையினையே தினம் தினம் பார்க்குதடா. தவமாய் தவம் இருந்து நெடுநாள் நோன்பிருந்து வரமாய் கிடைத்தவனே, உயிரே என் மகனே, இமைக்குள் இருப்பவனே, இசையாய் இனிப்பவனே, இதயத்தின் துடிப்பில் எல்லாம் உன் பெயர் ஒலிக்குதடா. பொழுது இருண்டாலும் மலை தூங்கி போயிடுமா, பொழுது இருண்டாலும் மலை தூங்கி போயிடுமா, எங்கிருந்த போதும் உன்னை எந்த உள்ளம் அறியுமாடா, எங்கிருந்த போதும் உன்னை எந்த உள்ளம் அறியுமாடா. எத்தனை ஜென்மங்கள் இனி நான் எடுத்தாலும், எத்தனை ஜென்மங்கள் இனி நான் எடுத்தாலும்,
என் பிள்ளை நீயாக வார்த்திட வரம் வேண்டும், என் பிள்ளை நீயாக வாழ்த்திட வரம் வேண்டும்.
கண்ணே கருமணியே கவி பாடும் ஓவியமே, கண்ணே கருமணியே கவி பாடும் ஓவியமே, கருவினில் நான் சுமந்த அழகு காவியமே, கருவினில் நான் சுமந்த அழகு காவியமே, மடியில் உனையேந்தி மகிழ்ந்தேன் இருந்த காலமெல்லாம் மடியில் உனையேந்தி மகிழ்ந்திருந்த காலமெல்லாம் நினைத்தால் இனிக்குதடா நெஞ்சம் உருகுதடா, நினைத்தால் இனிக்குதடா நெஞ்சம் உருகுதடா, நெஞ்சம் உருகுதடா, நெஞ்சம் உருகுதடா.